annamalai க்கு வந்து அவர் படிச்சவரா இல்லையான்னு தெரியலங்கிற ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்குது. அரசியல்ல வந்து நேத்து வந்து ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக சேர்ந்த நேத்து வந்து ஒரு பையனை கூட தெரியும் இது என்ன, இது இவருக்கு தெரியாதுன்னு நாம் என்ன நினைக்கணுமா? அதாவது தன்னுடைய வேட்புமனு தள்ளி போனால் நிச்சயமாக அதை வச்சு ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் பண்ணிடலாம். ஒரு 70 ஏக்கரை கிட்ட இருக்கிறவர் வந்து ஒரு பாவம், நான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட தகரடப்பாவோட நான் வந்து coimbatore க்கு வந்தேன்னு சொல்றது வந்து எவ்வளவு வேடிக்கையா இருக்குன்னு பாருங்களேன். பிரச்சனை இருக்கும் coimbatore ல கவுண்டிங்ல ஏராளமான பிரச்சனைகள் வரதான் போகுது என்று நான் கருதுகிறேன். coimbatore ஒரு கலவர பூமியாக ஆக்க வேண்டும் என்று சிலருடைய அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. கலவரம் வந்துவிட்டால் அது நிச்சயமாக அது பாஜகவுக்கு தான் துணைக்கிறது என்பது பல இடங்கள்ல இருக்கின்ற அத்வானியினுடைய ரத யாத்திரையிலிருந்து ஆரம்பிச்சு அனைத்து விஷயங்களையும் நான் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசியல் களத்துல இன்னைக்கு பலரின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கு. பலரின் வேட்பு மனுக்கள் நீண்ட இழுபறிக்கு பிறகு மறுக்கப்பட்டிருக்கு, சிலருக்கு ஏற்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல ஒரே பேருடைய 6 வேட்பாளர்களின் பட்டியல் கூட ஏற்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல முக்கியமா தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai யின் வேட்பு மனுவில் பல குழப்பங்கள் இருக்கிறது. இன்னும் பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு RK Radhakrishnan இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், annamalai யின் வேட்பு மனுவில் என்ன பிரச்சனை?
annamalai க்கு வந்து அவர் படிச்சவரா இல்லையான்னு தெரியலங்கிற ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்குது. டவுட் அங்க ஆரம்பிக்குது. ஏங்க, ஒரு அரசியல் தலைவர் இதுக்கு முன்னால வந்து ஒரு தேர்தல் போட்டிட்டு இருக்காரு, ஜுடிஷியல் பேப்பர்ல மனு தாக்கல் பண்ணுமா, நான் ஜுடிஷியல் பேப்பர்ல மனு தாக்கல் பண்ணுமா? இது ஃபர்ஸ்ட் கேள்வி. இது வந்து ஒரு கத்துக்குட்டி கூட அரசியல்ல வந்து நேத்து வந்து ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக சேர்ந்த நேத்து வந்து ஒரு பையனை கூட தெரியும் இது என்ன, இது இவருக்கு தெரியாதுன்னு நாம் என்ன நினைக்கணுமா? அப்ப இதுல இருந்து எனக்கு ரெண்டு விஷயம்தான் என்னுடைய மனதுக்கு வருது. ஒண்ணு வந்து இவரே வந்து ஐயையோ நமக்கு சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்க பாக்குறதுக்காக இந்த குழப்பத்தை ஏற்படுத்தினாரா, இல்ல கூட இருக்கிற எவனாச்சும் கவுத்து விடணும்னு சரி பண்ணானா? அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இது வந்து ஒரு சாதாரண இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் கூட பண்ணாத ஒரு விஷயம் வந்து annamalai க்கு நடக்குதுன்னு பார்க்கும்போது இதுல வந்து கான்ஸ்பிரசி கிடையாது, இது தானாக உருவாக்கணும் ஒரு கான்ஸ்பிரசி. அதாவது தன்னுடைய வேட்புமனு தள்ளி போனால் நிச்சயமாக அதை வச்சு ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் பண்ணிடலாம், அவருக்கு நிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை என்று பல இடங்கள்ல வந்து பலர் பாஜகவுக்குள்ளாலே வந்து பேச்சு அடிபட்ட வண்ணம் இருக்கிறது. அவரும் கூட எனக்கு ஸ்டேட்டு பூரா கேம்பெயின் பண்ணும் என்ற அந்த இதுல இருந்தாரு. அப்ப இது முதல் பிரச்சனையாக பாக்குறேன். அதாவது IIM Lucknow படிச்சு வெளியே வந்து IPS எல்லாம் பண்ணி வெளியே வந்து அதன் பிறகு ஒரு நபருக்கு வந்து நான் ஜுடிஷியல் பேப்பர்னா என்ன, ஜுடிஷியல் பேப்பர்னா என்ன என்று கூட தெரியாத ஒரு நபரா கோயம்புத்தூர்ல போட்டி போடுறாரு. அதை தாண்டி பாஜகவினுடைய மாநில தலைவரா இருக்கிறாரு. அதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது கூட தெரியக்கூடாது பாஜகவை பொறுத்தவரை. அப்போ இந்த ஒரு கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. இதை தாண்டி வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கேண்டிடேட் வந்து 2-3 விஷயங்கள் சொல்றாங்க. ஃபார்ம் 26ல வந்து லைன் 5க்கு 5ல வந்து அவர் வந்து சரியாக தன்னுடைய இது கொடுக்கவில்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது அது வந்து நான் ஜுடிஷியல் பேப்பர்ல தான் பண்ணணும்னு இருக்கிறது. இது கூட தெரியாதா? அது ஒண்ணு. அப்புறம் வந்து அதனுடைய தகவல் வந்து சரியாக அளிக்கவில்லை. அதற்கு வந்து கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஒரு மேனுவல் கொடுப்பாங்க. நீங்க வந்து நீங்க வேட்புமனு தாக்கல் செய்யற அந்த சமயத்துல வந்து இல்லைன்னா அதுக்கு முன்னாலே போய் நீங்க கேண்டிடேட்னு அறிவிச்சாலே உங்களுக்கு வந்து அந்த மனு அந்த ஒரு ஹேண்ட்புக் இருக்கு. அது இதுலயும் இருக்கு, நெட்லயும் இருக்கு, eci.gov.inலயும் இருக்கு. அதுல போய் நீங்க எடுத்து பார்த்தாலும் தெரியும் நீங்க என்னென்ன செய்ய வேண்டும்ன்றது தெரியும். அதுல வந்து அந்த அம்மா சொல்றது வந்து பக்கம் 54, 55 மிக தெளிவாக தெரிகிறது. இது இப்படி பண்ணாங்கன்னா இந்த மனு வந்து நிராகரிக்க வேண்டும் என்று இருக்கிறது என்று ஒரு விஷயம் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருடைய அந்த மனுவை வந்து அப்லோட் பண்ணவில்லை. அதாவது அந்த செகண்ட் செட் ஆஃப் பேப்பர்ஸ் வந்து அப்லோட் பண்ணவில்லை. அது சாயங்காலம் வரை அப்லோட் பண்ணவில்லை. அது ஏன் வந்து இந்த ஆர்ஓ வந்து இப்படி செய்கிறார், அவருக்கு என்ன இதுல இன்ட்ரெஸ்ட், இவர் ஐபிஎஸ் அவர் ஐஏஎஸ், அதனால தானே பண்ணலையா என்ற அந்த கேள்வி. கலெக்டர் தான் அதனுடைய ரிட்டர்னிங் ஆபீசரா இருக்கிறாரு, அது ஏன் செய்யலன்னு. அப்புறம் ஒரு கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரே ஒரு செட்டு தான் நம்பர் அந்த ஃபார்ம் 26ல பண்ண வேண்டும் என்று இருக்கிறது. அப்புறம் 2A நாமினேஷன்ல வந்து மேக்சிமம் 4 பேர் வேணா பண்ணலாம் என்று இருக்கிறது. இதெல்லாம் வந்து என்னது, ரிட்டர்னிங் ஆபீசர் பயந்து விட்டாரா, இந்த கேள்வியும் இருக்கிறது. இது ஒரு பக்கம். அப்புறம் இன்னொரு இடத்துல என்ன, இவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வேட்பாளர் கூறுவது வந்து அவருடைய எக்ஸ்ட்ராக்ட்ல வந்து அவருக்கு எங்க வாக்கு உரிமை இருக்கிறது என்று இருக்கு. நாம எல்லாம் போய் ஓட்டு போடுவோம் இல்லையா, அது வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், அந்த பூத் என்னன்னு தெரியும், அதனுடைய டீட்டெயில்ஸ் போட வேண்டும். இவர் 19 நம்பர் 20 coimbatore சவுத் தான் போட்டிருக்கார் போல தெரியுது. அப்ப இதெல்லாம் வந்து வயலேஷன்ஸ் என்று கூறுகிறார்கள். இதை பத்தி நான் வந்து கலெக்டரிடமும் பேசினேன். அவர் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் டிஸ்க்ளோஷர் இருக்கா இல்லையான்னு, அதாவது இவர் வந்து ஒரு தகவலை வந்து மறைத்தாரா இல்லையா என்று மட்டும்தான் நான் பார்க்க வேண்டும் ரிட்டர்னிங் ஆபீசர் சொல்றாரு. அது வந்து ஒன் பிலோ the அதரா இருந்ததா, இல்ல வேற எங்காச்சும் எழுதி கொடுத்தாரா, செப்பரேட் ஃபார்ம்ல எழுதி கொடுத்தாரா, எஃப்ஐஆர் வந்து அவர் வந்து இன்னொரு பேஜ்ல எழுதி கொடுத்தாரா என்று பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது என்னை பொறுத்தவரை வந்து அவர் வந்து தகவலை வந்து சப்ரஸ் பண்ண பார்த்தாரா என்றது மட்டும்தான் எனக்கு பார்க்க வேண்டியதா இருக்கிறது என்று ஒரு விஷயத்தை வந்து அவர் குறிப்பிடுகிறார். அப்படி பார்க்கும்போதும் சரி, அதே மாதிரி என்னை பொறுத்தளவுல ஐ ஆம் கன்வின்ஸ்ட் என்ற ஒரு விளக்கத்தை வந்து கலெக்டர் அங்க வந்து தருகிறார். அதை தாண்டி அடுத்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வேல்யூ. இவருக்கு வந்து 66 ஏதோ ஒரு லேண்டு இருக்கிறதாக குறிப்பிட்டுக் கொண்டு அது வந்து ரொம்ப கம்மியான ஒரு ரேட் வந்து அதுல வந்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த ரேட்டுக்கு வேணா நானும் வாங்கிடலாம், நானும் நீங்களும் சேர்ந்து வேணா வாங்கிடலாம் அவர்கிட்ட இருந்து. அந்த ரேட்டுக்கு அவர் விற்கிறாருன்னா நான் வந்து வாங்கிக்கலாம். அப்போ அது எப்படி என்ற அந்த கேள்வியும் நான் அவரிடம் எழுப்பினேன். அப்போ அவர் அது கூறுனது வந்து அது ஸ்க்ரூட்டனில வந்து நாங்க அக்யூரசி வந்து நாங்க பாக்குறது கிடையாது. அதாவது எவ்வளவு கரெக்டாக அந்த விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறான்னு பார்க்க கிடையாது. அந்த தகவலை வந்து அவர் வந்து மறைத்தாரா இல்லையான்றது கேள்வி மட்டும்தான் இருக்கிறது. அக்யூரசி வந்து எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்வோன் அஃபிடவிட், அவரே அவருடைய கையெழுத்திட்டு best of my knowledge and ability இதெல்லாம் கரெக்டான விஷயங்கள் என்று அவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. அப்ப அந்த கையெழுத்து போட்டு கொடுக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக ஒரு கோர்ட்ல வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கிறாரு. அதான் சிங்கை ராமச்சந்திரன் சொல்லிடுறாரு, நான் வந்து அதை வந்து கோர்ட்ல சேலஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னு இருக்காரு. அவ ஒரு 5 லட்சம் 6 லட்சம் மினிமம் போறேன்ற ஒரு இடத்துல வந்து ஏக்கருக்கு போறேன்ற இடத்துல வந்து 2 லட்சம் போட்டு கொடுக்கறதுல வந்து என்ன பெரிய ஒரு ஹாப்பினஸ் எனக்கு தெரியல. அப்புறம் இவர் சொன்ன மாதிரி இவர் ஒன்றும் பாவப்பட்டவர்லாம் கிடையாது. அவருடைய இந்த டிக்ளரேஷன்ல பார்த்தாலே தெரியும், பல நபர்கள் வந்து இப்போ மனுதாக்கல் செய்கின்ற முக்கியமான கட்சிகளினுடைய அட்லீஸ்ட் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தோழர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதான கேஷ் எல்லாம் கையில வச்சிருக்க எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இவருக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. இவர்கிட்ட டிக்ளேர்டு அமௌண்டே வந்து கோடிக்கணக்கில் இருக்கிறது, சொத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு இவருக்கே அங்க நிக்க பிடிக்கலையா, இல்ல வேணுமென்றே இந்த மாதிரியான தவறான தகவல் கொடுத்தாரா இந்த தன்னுடைய வேல்யூ ஆஃப் ப்ராப்பர்ட்டி?
ஏற்கனவே நம்முடைய முந்தைய நேர்காணல்ல கூட அதை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த வேட்பாளர்கள் யாருன்னு பாஜக இறுதி செய்யும் போது அந்த இறுதி கட்ட காலத்துல போய் annamalai பரபரப்பா டெல்லிக்கு போயிட்டு வந்தாருன்ற செய்திகள் வந்துச்சு. டெல்லிக்கு போனது தான் நிற்க வேண்டாம், நான் அதுல நிற்கிறதுக்கான ஆர்வம் காட்டல, 40 தொகுதிக்கும் நான் பரப்புரை மேற்கொள்ள போறேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் முன் வச்சாரு. அந்த நிக்கிற விஷயத்துல கொஞ்சம் தயக்கம் எடுத்தாரு, கொஞ்சம் பேக் அடிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருந்தோம். இப்ப அதோட தொடர்ச்சியா தான் இதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அவரு வாலண்டியரா either for advertisement or for இந்த விஷயங்கள் வந்து ஆக்சிடென்டலா நடந்திருக்குன்னு பார்க்கணுமா? அப்படி இல்லை அப்படின்னா இதுவும் annamalai யின் புதிய ஸ்ட்ராட்டஜிகளில் ஒன்றாக பார்க்கணும்.
நிச்சயமாக ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்கிறேன். இது வந்து இப்ப நேற்றைய தினமே வந்து அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் வந்து அதுல வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறது. திமுக மட்டும்தான் அதுல வந்து புகார் தெரிவிக்கவில்லை. அதான் இப்ப அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கேண்டிடேட் கேட்கறாங்க. அப்ப திமுக தான் பி டீமா கோவையை பொறுத்தவரை இவருடைய இந்த வேட்புமனுக்கு ஏன் வந்து அவர்கள் வந்து ஒன்றும் கூற மாட்டேங்கிறார்கள் அந்த ஒரு கேள்வியை வந்து அவர்கள் எழுப்புகிறார்கள். அப்ப அது ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது நிச்சயமாக. அதை தாண்டி வந்து இவர் அங்க போன உடனேயே வந்து சிங்கை ராமச்சந்திரனை பத்தி அவதூறாக பேசினது, சிங்கை ராமச்சந்திரனுடைய தகப்பனார்னாலதான் சிங்கை ராமச்சந்திரனுக்கு இந்த மாதிரி ஒரு அதாவது இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடைத்தது என்று பேசுவது, இதெல்லாம் வந்து எவ்வளவு கொச்சையான விஷயம்னு பாருங்களேன். அதாவது அந்த சிங்கை ராமச்சந்திரன் என்ற மனிதர் வந்து 11 வயசுல வந்து தன்னுடைய தகப்பனை வந்து இழந்து விடுகிறார். அதுக்கு முன்னால இருக்கின்ற அவருடைய கஷ்டம் என்று பாத்தீங்கன்னா, அவர் அதுக்கு முன்னால வந்து 11 வயசுக்கு முன்னால எம்எல்ஏ இருந்த மனிதர். அப்ப ஒரு தந்தையினுடைய பாசத்தை வந்து அறியாதையே வளர்ந்த ஒரு பிள்ளை, 11 வயசு மட்டும் அறியாத வளர்ந்த பிள்ளை. ஏனென்றால் பொதுப்பணியில் இருந்த ஒரு மனிதர். அது அரியருக்கு முன்னாலேயே வந்து அவர் இறந்து போகிறார். அதன் பிறகு வந்து அந்த பையன் வந்து பாலிடெக்னிக் சேர்ந்து படிக்கிறாங்க. பாலிடெக்னிக் இதுதான் ஆக்சுவலா வந்து தமிழ்நாட்டினுடைய இந்த சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி கதை என்று பாத்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன் ஒரு மனிதராக எனக்கு தென்படுகிறார். அந்த மனிதரை பத்தி இந்த அளவுக்கு கொச்சையாக பேசுகின்ற ஒரு நபர் annamalai யாக இருக்கிறார். 11 வயசுல, அப்போ 18வது வயசுலதான் அந்த பையன் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றாரு. அதன் பிறகு 3 முறை வந்து IIM, Indian Institute of Management அகமதாபாத்தினுடைய பரீட்சை எழுதி கடைசியில வந்து அதுல வந்து வெற்றி பெறுகிறார். முழுக்க முழுக்க அவர்களுடைய அம்மாவுக்காக செய்த ஒரு விஷயமாகத்தான் நான் அறிகிறேன். எனக்கும் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள் coimbatore, பொள்ளாச்சி இடங்கள்ல. அவங்க சொன்னதுனாலதான் எனக்கு அது தெரிகிறது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு மனிதர் இன்னைக்கும் அது 4 வருஷம் முன்னாடி கூட வாடகை வீட்டுல இருந்த குடும்பங்க அது. அது அதிமுக இருந்தா உங்களுக்கு யூஸ்வலா வந்து செல்வாக்கு வந்துடும். ஒரு வேலுமணிய ஒரு உதாரணமா coimbatore ல மேல்கூர் காட்டலாம். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு சிங்கை ராமச்சந்திரனும் இருக்கிறார் அந்த கட்சியில் இருக்கிறது அந்த கட்சிக்கு ஒரு பெரும் பெருமையாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்பதான் அவர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து கரையேறி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பத்தி, அந்த மாதிரி ஒரு நபரை பத்தி ஒரு சமூக நீதியினுடைய ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை வந்து கொச்சைப்படுத்துவதற்காக coimbatore க்கு ஒருத்தர் வராருன்னா அதை விட பெரிய ஒரு அவமானம் கிடையாது என்று நான் கருதுகிறேன்.
சார், அதே நேரத்துல இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த சமூக நீதி பார்வை அதுல இருந்து வந்தாருங்கிற மாதிரி அந்த அத்தனை விஷயங்களும் திரு annamalai அவர்களுக்கும் பொருந்தாதா? அவரும் படிச்சு IPS ஆகி அந்த இடத்துல இருந்து வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு அவரு தனக்குரிய அந்த அக்ரிகல்ச்சர், ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு படிப்படியா தானே சார் பாஜகவுக்கு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பாஜகவை அறியப்படும் ஒரு கட்சியாக மாற்றி இருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கிறாரு. அத்தனை கான்ஸ்டிடியூன்சி கவர் பண்ணி இருக்கிறாரு. மக்களிடம் பாஜகவை கொண்டு சேர்த்திருக்கிறார். அனைவரும் ஒத்துக்கொள்ளும்படி நோட்டாவை விட அதிக வாக்குகளை இந்த முறை பாஜக வாங்கும் அப்படிங்கிறதுல பலருமே வந்து மாற்று கருத்து சொல்லாத அளவுக்கு கட்சியை வளர்த்திருக்கிறாரு. அப்ப அவரு வந்து ஒன்னும் ஒரு எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லும் இடத்தில் இல்லையே. திரு annamalai அவர்களும் அதற்கான களப்பணியெல்லாம் ஆற்றி இருக்கிறாரு. ஒரு சில விமர்சனங்களை தாண்டி அவர் வந்து இந்த விஷயத்துல எதிர்கட்சிகளை குறை சொல்லாமலே அவரால் அரசியல் நடத்த முடியாதுல்ல. அது அவரோட அக்ரஸிவ் கோலி மாதிரி அக்ரஸிவ் annamalai பாணியா இருக்குமோ?
ஒரு 70 ஏக்கரை கிட்ட இருக்கிறவர் வந்து ஒரு பாவம், நான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட தகரடப்பாவோட நான் வந்து Coimbatore க்கு வந்தேன்னு சொல்றது வந்து எவ்வளவு வேடிக்கையா இருக்குன்னு பாருங்களேன். அது நான் வந்து பொள்ளாச்சியில் இருந்தவன், இளமையில் வந்து சிறு வயதில் வந்து பொள்ளாச்சியில் இருந்தவன். 60 ஏக்கரை வந்து அந்த ஊர்ல இருக்கிறது வந்து சாதாரண காரியம் கிடையாது. கரூர்ல இருக்கிறது சாதாரண காரியம் கிடையாது. அப்படி இருக்கின்ற ஒரு ஊர்ல இருந்துட்டு அப்பாவோட தகரடப்பாவோட வந்தேன்னு சொல்றது அது முதல் பொய். மோடி எப்படி பொய்களை அடுக்கி கொண்டு போனாரோ அதே ஒரு ரேஞ்சில் வந்து நம்ம தலைவரும் வந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தது வந்து இப்போ வந்து நான் ஜுடிஷியல் பேப்பர்ல தான் ஃபார்ம் 26 தாக்கல் பண்ண வேண்டும் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் வந்து ஒரு தலைவராக இருந்து கூட ஏன் இந்த ஃபார்ம் 26 டிக்ளரேஷன் வந்து ஜுடிஷியல் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் போட்டார்ன்ற கேள்வி நிச்சயமாக நம்ம முன்னால் இருக்கிறது. அதன் பிறகு வந்து மூணாவதாக இது ஏன் இந்த இது அப்லோடு வந்து 5 மணிக்கு மேல நடக்கிறது என்ற அந்த கேள்வி இருக்கிறது. அப்போ அதுக்கு ஒரு விளக்கம் வந்து Coimbatore கலெக்டரேட் வந்து கொடுக்குற விளக்கம் என்ன பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணுங்க ஏதோ ரெண்டு கடைசியில அந்த பாவம் அந்த ரெண்டு பெண்களை வந்து இப்போ வந்து குறை சொல்றாங்க. அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருங்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு குறை வந்து சொல்றாங்க. எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. அப்போ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா பொய் மேல பொய் மேல பொய் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒரு சொகுசு வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சொகுசு வீட்டை எப்படி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும்போது அது வந்து நண்பர் வந்து காசு கொடுக்கிறாரு, என்னுடைய வாழ்க்கை நடத்ததே வந்து நண்பர்கள் தான் என்ற 7 லட்ச ரூபாய் 8 லட்ச ரூபாய் ஏதோ ஒரு கணக்கு ஒண்ணு நமக்கு சொன்னாரு. அவ்வளவு பெரிய ஒரு வீடு உங்களுக்கு தேவையா? கம்யூனிஸ்ட்காரர்கள் ஜி ராமகிருஷ்ணன் என்றவர் வந்து அந்த கம்யூனிஸ்ட், அதாவது bjp அலுவலகத்துக்கு அடுத்து இருக்கின்ற அலுவலகம் வந்து கம்யூனிஸ்ட் அலுவலகம் சென்னையை பொறுத்தவரை. அந்த அலுவலகத்திலேயே வாழ்ந்த ஒரு மனிதர் ஜி ராமகிருஷ்ணன். அதுக்கு முன்னாடி இருந்த நபர்களும் ஸ்டேட் செக்ரட்டரிஸ் அனைவரும் வந்து அங்கேயே வாழ்ந்த மனிதர்களாக இருக்கிறார். அதாவது வீடுங்கிறது அங்கதான், அவருக்கும் குடும்பம் இருக்கிறது, அவருக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றதெல்லாம் நம்ம அறிஞ்ச விஷயமா இருக்கிறது. அப்போ ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு கார் இருக்குன்னு அறிவித்திருக்கிறாரு, 5 லட்சத்துக்கு ஏதோ ஒரு கார் இருக்குன்னு வர அறிவித்திருக்கிறாரு. காரே இல்ல, எனக்கு நண்பர்கள் கொடுக்கின்ற இந்த கார்ல தான் நான் போய் கொண்டிருக்கிறேன் என்று பேசின ஒரு மனிதர் வந்து திடீரென்று ஒரு கார் வந்து அபிடவிட்ல வருகிறது. அப்ப இப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே போய் தான்.
சார் இல்ல சார், அவர் மேல வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் சரி, அதுக்காக ஒரு ஐபிஎஸ் முடிச்சுட்டு அதை விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தவருக்கு வந்து ஒரு கார் கூட சொந்தமா இருக்க வாங்க முடியாத அளவுக்கு annamalai யின் பின்புலம் இருக்கிறது. இல்ல நண்பர்களே யாராவது பரிசா கூட கொடுத்திருக்கலாம்ல சார் ஒரு காரை.
அப்போ ஏதோ ஒத்தாசை செஞ்சிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இது இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப வந்து நீங்க ஐபிஎஸ் இருக்கீங்க, விட்டு வர்றீங்க. ஐபிஎஸ் இருந்து இல்லை என்றால் ஐஏஎஸ் இருந்து விட்டு வந்து அரசியல்ல சேர்ந்த ஒரே ஒரு நபர் தான் தமிழ்நாட்டுல இருக்கிறாரா? எங்க சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர் இருக்காருங்க திருவள்ளூர்ல, அவரை பத்தி ஏதாச்சும் ஒரு சவுண்டு கேட்கறதா என்னமா?
எங்காச்சும் ஏதாச்சும் பேச்சே கேட்குமா? இன்னும் ஜாங்கிர்னு சொல்லி ஒருத்தர் வந்து ராஜஸ்தான்ல எங்கேயோ கண்டஸ்ட் பண்றாரு, தமிழ்நாடு கேடர் ஆபீசர். அவரை பத்தி ஏதாச்சும் விஷயங்கள் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விப்படுறோமா? நான் ரொம்ப பாவங்க, எங்களுக்கு காசே கிடையாதுங்க, நான் நண்பர்களுடைய இதுல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் அப்கோர்ஸ் ஜாங்கிர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் போனாருன்னு வைத்துக் கொள்ளலாம். அப்படி இருந்தால் கூட யாரு நிறைய பேர் வந்து ஐஏஎஸ் விட்டும் ஐபிஎஸ் விட்டும் வந்து இந்த மாதிரியான இடங்கள் வந்து, ஏன் ஒரு ஃபார்மர் ஜெனரல் கூட bjp யில் இருக்கிறார் இல்லையா? அவர் இந்த முறை வந்து போட்டி போடவில்லை. முசாஃபர் நகர்ல வந்து இருந்த நபர் அவர் வந்து போட்டி போடவில்லை. அப்படி இருந்தால் கூட நான் என்னை பொறுத்தவரை மேட்டர் இவ்வளவுதானுங்க. அதாவது யாருமே வந்து தன்னுடைய ஒரு மிடில் கிளாஸ் லைஃபை வந்து இல்லைங்க நான் வந்து ரொம்ப பாவத்திலிருந்து ஏழ்மையிலிருந்து வறுமையிலிருந்து வந்தேன்னு யாரும் சொல்லல. இப்ப நாம அனைவரும் வந்து ஓரளவுக்கு தேர்ந்த மனிதர்களாக தான் நம்மளுடைய பெற்றோர் வந்து இந்த எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வந்து எல்லாம் முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்ன மாதிரி நபர்கள் எல்லாம் முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதற்காக நாம் வந்து நம்ம பெற்றோர்களை வந்து இழுத்து பேச வேண்டிய அவசியமோ இல்லை என்றால் நம்மளுடைய அந்த அதே மாதிரி இது அடுத்த பிரச்சனை. நான் பிசி கோட்டாலேயே வரல என்று பேசினாரே, பார்த்தா எல்லாமே பிசி கோட்டால தான் இருக்கிறது. 2010ல ஜெயிச்சதுமானாலும் சரி, 2011ல வந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஓபிசி கோட்டால தானே இருக்கிறது. அதே எப்படி அதை ஏன் மறைக்கிறாங்க?
அதே வீடியோவையும் இணையத்துல பரப்பி இருந்தாங்களே. ஆமா, அவரே ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு, நான் ரிசர்வேஷனோட பெனிஃபிஷியரி தான் அப்படின்னு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறாரு. அந்த
முன்னாடி சொல்லியிருக்காரு, பின்னாடி சொல்லலையே. அப்ப சிங்கை ராமச்சந்திரனை வந்து அடிக்கணுங்கிறதுக்காக ஒரு பேட்டி, அதுக்கு முன்னால வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன் சொல்றதுக்கு ஒரு பேட்டி, இது எல்லாம் வந்து மாறி. அப்புறம் கர்நாடகத்துல போய் நான் வந்து கர்நாடகத்துல ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது நான் வந்து கன்னடிகா, ப்ரௌடு கன்னடிகான்னு சொல்றது, இங்க வந்து வேற ஒரு பேச்சு பேசுறது, இந்த மாதிரி ஒரு நபர் தான் அங்க வந்து போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார் என்றது நான் பார்க்கறதுல ரொம்ப வியப்பா இருக்கிறது. இது ஏன் இவ்வளவு பொய்கள் எதற்கு என்று எனக்கு புரிய மாட்டேங்குது. அது மோடி வேணா அந்த ஊர்ல வேணா நடக்கலாங்க. பர்த் டேட் வந்து இப்போ இன்னும் வந்து யாருக்கும் தெரியாது. அவர் காஃபி ஐ மீன் டீ வித்தேன்னு சொல்ற இடத்துல வந்து அந்த டைம்ல ஸ்டேஷனே கிடையாது. வடநகரன்ற ஸ்டேஷன் வர்றது 70களில் தான் வருகிறது. என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்து அவர் வந்து இது பண்ண அப்படின்னு சொல்றாரு. பல இடங்கள்ல வந்து 35 வருஷமா வந்து நான் வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தேன், நான் வந்து படிக்கவே இல்லை என்றது பல இடத்துல வந்து அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் ரெக்கார்ட் ஆயிருக்கு, இது ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவருடைய அந்த டிகிரியினுடைய கிளாஸ்மேட்ஸ் யாருமே கிடையாது. அந்த பிஜி ஆனாலும் சரி, இல்ல டிகிரி ஆனாலும் சரி, ஒண்ணுக்குமே கிளாஸ்மேட்ஸே கிடையாது. ஒரே ஒரு நபர் இவராக தான் இருக்க முடியும். அதை பத்தி கேட்டதுக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிரச்சனை வருகிறது. ஒரு கோர்ட் வந்து அவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது. அதாவது இன்னாருடைய டிகிரி எங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அதுக்கு வந்து இவருடைய மார்க் ஷீட் என்னன்னு கேட்டதுக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த நபருக்கு வந்து பிரச்சனை வருகிறது. அதை தாண்டி வந்து நீங்க கல்யாணம் பண்ணீங்களா இல்லையான்னு கூட நீங்க அஃபிடவிட்ல வந்து ஒழுங்கா சொல்லவில்லை. அதே பாணியில தான் இங்க இந்த annamalai யை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்ற அந்த கேள்வி வந்து தமிழக மக்கள் வந்து இவரை நோக்கி எழுப்ப வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
சார், கடைசியா Coimbatore சந்தித்த தேர்தல் வந்து வானதி ஸ்ரீனிவாசன், கமல்ஹாசன் பல தொகுதிகள்ல குறிப்பிட்ட நட்சத்திர தொகுதியாக இருந்தது இந்த போட்டி.
ஆமா, ஆமா,
அந்த போட்டியில முடிவை வந்து கமலஹாசன் வந்து விமர்சிக்கல, மக்கள் தீர்ப்பை ஏத்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டாலுமே இன்னொரு வேட்பாளர்கள் எல்லாருமே சொன்னாங்க.
ஆமா.
அப்புறம் நடந்த கூட்டங்கள்ல கூட கமலஹாசன் அதை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதாவது என்னன்னா, அந்த தபால் வாக்குகளை முன்னாடி எண்ணாம விட்டுட்டேன், அங்கதான் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு எல்லாம் சாடை மாடையா சொன்னாரு. நேரடியா எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்கல. இப்போ Coimbatore தொகுதி பாஜகவின் மாநில தலைவர் போட்டி போடுறாரு. வேட்பு மனுக்கே இவ்வளவு பிரச்சனைனா ஓட் கவுண்டிங் இதை விட கலைபரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, ஓட் கவுண்டிங் வந்து நீங்க ஒரு பட்டனை தட்டினா வந்து எல்லாம் வந்துட போகுது. இவ்வளவுதான் ஓட் கவுண்டிங்ல இருக்கிற விஷயம். இதுல வந்து பலருக்கும் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், இது வந்து இந்த ஓட்டிங், அதாவது நீங்க எங்க வந்து பிரஸ் பண்றீங்களோ அது வந்து is connected to the printer. அந்த printer is connected to the other unit, அதாவது அந்த சிபியூ எங்க அது ஸ்டோர் பண்றாங்களோ அந்த யூனிட். அப்ப இதுதான் பிரச்சனையா இருக்குது. பிரிண்டர் கம்யூனிகேட்ஸ் டு the இந்த என்ன கண்ட்ரோல் யூனிட்ங்கிறது தான் பிரச்சனையா இருக்கு.
அந்த ஸ்டோரிங் டிவைஸ்க்கு. ஆமா.
ஆமா, அந்த ஸ்டோரிங் டிவைஸ் கம்யூனிகேட் பண்றது அதுதான் பிரச்சனையா இருக்கிறது. அங்கதான் பிரச்சனை வரும் என்று நான் கருதுகிறேன். இந்தியா முழுக்க அங்கதான் பிரச்சனை வரும். அதாவது நீங்க பிரஸ் பண்ணும்போது that has to be communicated directly to the control unit. அது ஒரு பிரிண்டர் வழியே போக வேண்டியது. பிரிண்டர் வந்து செட் பண்ண போறோமே. நீங்க வந்து நீங்க பிரஸ் பண்ற இடத்துல வந்து அப்கோர்ஸ் லைட் வரும்.
இவிஎம்ஐயும் தொட வேண்டாம், நம்ம சேவ் பண்ற இடத்தையும் தொட வேண்டாம், நடுவுல இருக்க பிரிண்டரை மட்டும் நம்ம மேனிபுலேட் பண்ணா போதுங்கிற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ஆமா, பிரிண்டர் தொட்டா போதுமே. ஆமா, அதான் சொல்றேன். அதாவது பிரிண்டரை வந்து மேனிபுலேட் பண்ணா போதும். நீங்க வந்து இங்க அமுக்கும் போது பிரிண்டர்ல கரெக்டா வந்துரும். ஆனா பிரிண்டர் என்ன கம்யூனிகேட் பண்ணுது அந்த கண்ட்ரோல் யூனிட்க்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? How will we know? இதுதான் பிரச்சனையா இருக்கிறது. இந்த பிரச்சனையை தான் நம்ம எல்லா இடத்துலயும் எழுப்ப வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அப்ப நிச்சயமாக பிரச்சனை இருக்கும். Coimbatore ல கவுண்டிங்ல ஏராளமான பிரச்சனைகள் வரதான் போகுது என்று நான் கருதுகிறேன். Coimbatore ஒரு கலவர பூமியாக ஆக்க வேண்டும் என்று சிலருடைய அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. கலவரம் வந்துவிட்டால் அது நிச்சயமாக அது பாஜகவுக்கு தான் துணைக்கிறது என்பது பல இடங்கள்ல இருக்கின்ற அத்வானியினுடைய ரத யாத்திரையிலிருந்து ஆரம்பிச்சு அனைத்து விஷயங்களையும் நான் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் ஒரு டெம்ப்ளேட்டாக வைத்துக் கொண்டார்கள். அது Coimbatore மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ற அந்த கான்பிடன்ஸ், நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார், இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த தேர்தல்ல தான் அந்த ஓட் மிஷின் பத்தியும் நம்ம அதிகமா பேசுறோம். இது பத்தியும் நம்ம விரிவா மீண்டும் ஒரு நாளில் சிறப்பான ஒரு நேர்காணலில் விரிவாக பேசலாம். உங்கள் பிஸியான ஷெட்யூல்ல டைம் ஒதுக்கி இந்த பேட்டியை தந்தமைக்கு மிக்க நன்றி சார். Thank you.
நன்றி. New look Vishnu.